ஒரு ஊர்ல பணக்கார விவசாயி ராமுவும் ஒரு ஏழை விவசாயி சோமுவும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் காலையில ராமுவோட வீட்டு வாசல்ல ஒரு வயதான மூதாட்டி, ஐயா வீட்டில் யாருங்க, ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வீட்டுக்குள்ளே இருந்த ராமு, யாரம்மா அது, இங்கே சோறு இல்லை ஒன்றும் இல்லை, காலையில ஆனால் இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, வேற வீடு போய் பாருமா அப்படின்னு ராமு சொன்னான். வீட்டுக்குள்ளே இருந்து வந்த ராமுவோட மனைவி,
ஏங்க வயசானவங்க மாதிரி தெரியுது, கொஞ்சமா சாப்பாடு கொடுத்து அவங்கள அனுப்பிச்சு விட்ருக்கலாம்ல, ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு நீ சாப்பாடு போட்டுட்டீன்னா தினமும் வந்து அவங்க இப்படி தான் தொல்லை பண்ணிட்டு இருப்பாங்க நம்மளை, அதனால தான் நான் இல்லைன்னு சொல்லி விரட்டிட்டேன், சரியா அப்படின்னு ராமு சொல்லிட்டான். அந்த பாட்டி சிறிது தூரம் தள்ளி இருக்கிற சோமு வீட்டுக்கு போனாங்க. எப்பா யாருப்பா வீட்டில், ரொம்ப பசிக்குதப்பா, ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க. வீட்டுக்குள்ள இருக்கும் சோமு தன் மனைவியிடத்தில் சொன்னான், யாரோ வயசானவங்களா தெரியுது, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றாங்க, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அவங்க போட்டு கொடு, பசி யார சாப்பிடட்டும் அப்படின்னு சோமு சொன்னான். அதுக்கு சோமுவோட மனைவி சொன்னால்,
என்னங்க, நமக்கே சாப்பாடு கம்மியாக தான் இருக்கு, இரவு சாப்பாட்டுக்கு சாப்பாடு பத்தாது, என்ன பண்ணலாம்?
அப்படின்னு சோமுவோட மனைவி சொன்னாள். அதுக்கு சோமு சொன்னா, ஒரு வேளை சாப்பிடலைன்னா நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம், வயசானவங்க பசிக்குதுன்னு சொல்கிறாங்க, அந்த எல்லா சாப்பாட்டை எடுத்து அவங்கள்ட்டே கொடுத்துரு, சரியா? சோமுடைய மனைவி இருக்கிற சாப்பாடை அந்த மூதாட்டிக்கு கொடுத்து அவங்கள பசியார சாப்பிட வச்சு அவங்கள அனுப்பி வச்சாங்க. அதுக்கு அந்த மூதாட்டி சொன்னாங்க, ரொம்ப நன்றிப்பா, நீங்க நல்லா இருக்கணும், உங்க குழந்தை குட்டி எல்லாமே நல்லா இருக்கணும். இப்படி மனசார சொல்லிட்டு அந்த மூதாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது நம்ம தமிழர்களோட பண்பாடு.